14வது டோல்கேட்டில் இருக்கிறோம். சாமி, இது இந்த ஊர் பேர் என்ன பேர்? பிக்னூர் டோல்கேட்டு. சாமி, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? பார்த்தீங்களா, கிருஷ்ணா. நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பதிவு பண்ண பேர் சத்யநாராயணன். சாமி பேர் வந்து கிருஷ்ணா. ரொம்ப நன்றி சாமி சந்திச்சதில். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி பாதயாத்திரை முதலாம் ஆண்டு தொடங்கி வெற்றிகரமாக 32வது நாள் போயிட்டு இருக்கிறோம். என்னன்னா இந்த டோல்கேட், அதாவது கண்ணூர் இந்த டோல்கேட்டை தாண்டி இந்த ஊரில் வந்து இன்றைக்கி ஹோலி பண்டிகை எல்லாம் ரொம்ப உற்சாகமாக எங்கேயும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. நேற்று சாயந்தரமாக வரும்போது பார்த்தோம், கடையில் வந்து எல்லாம் அந்த கலர் சாயப்பொடி எல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நாம் அப்போ சரியாக கவனிக்கல, ஏதோ ஒரு விசேஷங்கிறது மட்டும்தான் நினச்சிக்கிட்டோம். ஆனால் இன்றைக்கி எங்கள் ஊரில் ஜனங்கள்லாம் இங்க ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்க. அது இந்த நேரத்தில் நம்ம இங்கே வந்து பார்க்கறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம இப்போ வந்து காமாரெட்டிங்கிற அந்த ஊரை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். இந்த ஹோலி பண்டிகைலாம் இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அந்த ஊர் மக்கள் சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் நாம் இங்கே வர்றது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி 32வது நாள் வெற்றிகரமாக போயிட்டு இருக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.